பாப்பா என்ன பண்ணுறீங்க?
ஆ என்ன பண்ணுறோம்? மொட்டைக்கு முட்டை போண்டா போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். முட்டை போண்டா போட்டுக்கிடு போட்டுக்கிடுன்னு ஒரே அலப்பறை, தாங்க முடியல உங்க அலப்பறை. இன்னும் நான் முட்டை போண்டாவே லைஃப்பில் போட்டதே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாலுமே வெங்காய போண்டா போட்டிருக்கிறேன், கத்திரிக்காய் போண்டா போட்டிருக்கிறேன். நான் முட்டை போண்டாடா போட்டதே இல்லை. First time. ஆ பயந்துட்டே ஓடுறேன். இங்கே வருங்க, ஒரு அட்டசல் போட்டு எடுத்தாச்சு. சுவையான முட்டை போண்டா. மழையும் வேற வருதா, அப்புறம் அதனால எங்கள் அம்மா வந்து முட்டை போண்டா சாப்பிட மாட்டாங்க. சாப்பிடுவாங்களா என்னன்னு தெரியல, ஆனால் நான் செஞ்சதே இல்லையே. பெரியம்மா சாப்பிடுவாங்க. அதனால இங்கே வந்துட்டு முட்டை போண்டா போடுறோம், நாங்களும் அப்படியே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு. ஃப்ரெண்ட்ஸ், முழு முட்டையே போட்டால் வெடிச்சிருங்கிறாங்க, அது உண்மையா?
நிறைய கடையில் வாங்கி சாப்பிட்ரும் பாப்பா.
பச்சை முட்டையே போட்டால் தான் வெடிக்குங்கிறியா? மாவு பத்தலைன்னு சுகாசிட்டி வாங்கிட்டு வர சொன்னோம். நம்ம எப்பயுமே யூஸ் பண்ணுற பாலாஜி பஜ்ஜி மாவு வாங்கிட்டு வந்துட்டாங்க.
இல்ல இல்ல ஒரே மாதிரி பாரு.
ம் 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 ஆமாம்,
நாற்பது ரூபா நாற்பது ரூபா.
நாற்பது ரூபா வாங்கினாங்களா? நாற்பது ரூபா வாங்கிட்டாங்களா?
முப்பத்தி எட்டு ரூபா போட்டிருக்க.
அஞ்சு ரூபா ஜாஸ்தியாக வாங்க. ஏன்னா எச்சு ரூபா எச்சா வாங்கிக்கிறாங்க. முப்பத்தெட்டு ரூபா போட்டிருந்தா அது அதே ரேட் வாங்குவாங்க, இல்லை அதை விட குறைவா தானே வாங்குவாங்க. உங்கள்கிட்ட என்ன ரெண்டு ரூபா ஜாஸ்தியாக வாங்கிக்கிறாங்க? எந்த கடையில் வாங்கினேன் நான் சொல்ல. இப்போதாங்க ஃப்ரெண்ட்ஸ் பங்களாபுதூரில் முப்பத்தஞ்சு ரூபான்னு வாங்கிட்டு வந்தேன். இங்கே நாற்பது ரூபா, அஞ்சு ரூபா ஜாஸ்தி வாங்கிக்கிறாங்க பாருங்க. கம்மனு அங்கேயே அதிகமாக வாங்கியிருந்தா இருந்திருக்கு. நீ தான் அதுக்குள்ளே காலுக்கலான்னு சொல்லிட்டேன். பேசு, வாய் தர அப்படியே வாயில பசவ அப்படியே ஒரு முட்டை போண்டாவை எடுத்து கொடுத்தா வேணா வாயா அப்படியே கொகை மாதிரி தரப்பில்ல. பேச
பேசுகிறேன் பேசுகிறேன்,
பேசு. என்ன என்ன சொன்ன நீ ஃபர்ஸ்ட்?
சாப்பிட்டு பேசுகிறேன்.
இரு இரு, என்ன சொன்ன? முட்டை போண்டா நானே போட்டுக்கிறேன் அப்படின்னு முட்டையை மட்டும் வேக வைன்னு சொன்னாங்க. அப்புறம் முட்டையை வேக வச்சேன். சரி, மாவு மட்டும் கலக்கி கொடு, எண்ணெயை மட்டும் ஊற்றி அடுப்புல வை, மாவை மட்டும் கலக்கு. கடைசியில் நானே போட்டுக்கிறேன் முட்டை போண்டா. எண்ணெய் ஊற்றி வச்சேன், மாவை கலக்குறேன், இப்போ நானே போட்டுக்கிறேன்.
நான் சாப்பிட போகிறேன்.
அதுதான் நீ செய்வேன்னு எனக்கு தெரியும். என்னை வந்து திட்டுவாங்க, பாவ சக்தி அண்ணா பாவம் அப்படின்னு. இந்த மாதிரி இருக்கிற ஆளுங்களால நம்பாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். வாய் பேசுறவங்களை கூட நம்புங்க. இந்த மாதிரி இருக்கிற ஆளுங்களை தையவும் செஞ்சு நம்பாதீங்க. ஊமை ஊரை கெடுக்குமாமா, கோட்டான் குடியை கெடுக்குமாமா, அந்த மாதிரி ஆளுங்க உங்களால நம்பாதீங்க.
இதே எடுத்துட்டு வரேன்.
ஓகே, நான் சுட்டு முடிச்சுட்டு வர்றேன். அப்புறம் பெரியம்மா கொடுத்துட்டு எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்க சொல்லலாம். ஓகே, வெயிட் பண்ணுங்க. பெரியப்பாக்கும் பெரியம்மாவுக்கும் கொடுத்தாச்சு.
கருப்பாக தெரியுது.
நீங்கள் சாப்பிடுங்க.
சாப்பிட்டு சொல்லுங்க,
ஆளை கொண்டு தின்னாங்க, கொஞ்ச நாள் தின்னுங்க.
சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க, நல்லா இருக்குதானே?
ஏ ரேஸ்ட் இல்லைங்களா? நீங்கள் சுட்டு
ரேஸ்ட் இல்லைங்க, ரேஸ்ட்டு நீங்கள் சொல்லுங்க.
ரேஸ்ட் வேலைங்க, நல்லாவே இல்லைங்க. நீங்கள் சுட்டது
டேஸ்ட்டு டேஸ்ட்டுங்க இருக்குது. கடி சாப்பிடு
சாப் நல்லா இருக்குங்க.
முட்டையோட.
டேஸ்ட்டாக வந்துச்சுங்க.
இன்னும் கடிங்க.
ம் கரெக்டாக இருக்குது, மாவெல்லாம் கரெக்டாக இருக்குது.
நல்லா இருக்குதா? நல்லா இருக்குது. அப்புறம் இங்கே வந்து இவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டுக்கிறாங்க. சிந்தாம சாப்பிடுமா.
காப்பி
இவங்க வந்து டீ வந்துருச்சு. இன்னும் இது எடுக்கலையா? இங்கே வந்து வெங்காய போண்டா கொஞ்சம் போட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். மாவு மீதி இருந்துச்சுன்னு வெங்காய போண்டா போட்டிருக்கிறேன். ஓகே, இப்போ வந்து மாமியார் மாமனாருக்கு ரெண்டு ரெண்டு, அப்புறம் சக்தி அவர்களுக்கு ரெண்டு, எனக்கு ரெண்டு, கரெக்டாக இருக்குது. அப்புறம் வெங்காய போண்டாலும் ஆளுக்கு ரெண்டு. ஓகேவா?
இங்க இருக்கிறது
அது எனக்கு ஸ்பெஷல், எனக்கு மட்டும் ஸ்பெஷலாக பார்த்தீங்களா?
இதுலயும் ரெண்டு ரெண்டு வேணுமா? அதுல மூணுல ஏழு.
என்னது? ஏன் மனசாட்சி தேடி சொல்லலாம், அப்படி சாப்பிட்ருவனா? திரும்ப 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 உண்மை சொல்லு.
ம்
என்னப்பா நீ இப்படி அசிங்கப்படுத்துற? அடா மொட்டை, ஆஃப் பண்ணு அடுப்ப.
போமா.
ம், நல்லா எண்ணெய் வடிக்கணும்.
ம்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் Evening Snacks. எங்கள் வீட்டில் டீ குடிக்க போகிறோம். இதோட இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.